அடுத்து செய்யுளில் இருக்கக்கூடிய அங்கதம் என்கிற ஒரு செய்யுள் வகையை பற்றி நம்ம பார்க்கலாம். அங்கதம்னா ஒரு வசை, அது ஒரு செய்யுள் வகை தான். எல்லல் பண்ணுறது, அது வசைப்பாடுறது. பழிப்பது போல புகழ்வது, புகழ்வது போல பழிப்பது. இது நம்முடைய அதியமானுக்கும் தொண்டைமானுக்கும் இடையில் நடைபெற வேண்டிய ஒரு போரை ரொம்ப அழகாக ஔவையார் போய் தொண்டைமானை புகழ்வதை போல பழித்து அதியமானை இகழ்வதை போல புகழ்ந்து பாடக்கூடிய பாடல்களை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இந்த அங்கதம் அப்படிங்கிறது குறிப்பாக வெண்பாவில் மட்டும்தான் வரும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வேறு எதுலேயும் வராது. நம்ம வெண்பாவினுடைய வகையில் தான் அங்கதம் என்கிற அந்த வசைப்பாடக்கூடிய ஒன்று வரும். இந்த அங்கதம் இரண்டு வகைப்படும். ஒன்று செம்பொருள் அங்கதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது செம்பொருள் அங்கதம் அப்படின்னா வசைப்பாடுவதை வெளிப்படையாக சொல்கிறது, மறைச்சு சொல்லாமல் வெளிப்படையாகவே சொல்லுவது அங்கதம். அது செம்பொருள் அங்கதம் அப்படின்னு பேர். பழிகரப்பு அங்கதம் அப்படின்னு ஒன்று இருக்குது. கரப்புனா மறைதல்னு அர்த்தம். கரப்புனா மறைதல், கறந்துதல், கறந்து பேசுறது, மறைந்து பேசுகிறது. அப்போது எல்லலை வெளிப்படையாக சொல்லாமல் கறந்த, அதாவது மறைத்து சொல்லக்கூடிய வசைப்பாடுதல், எல்லல் பாடு தான் பழிகரப்பு அங்கதம் அப்படின்னு பேர். அங்கதம். அப்போ கரப்புனா மறைதல் இல்லையா? அப்போ உள்ளுக்குள்ளே மறைச்சி வெளியில் அங்கதம் சொல்கிறது. அது இந்த அதியமானிடம் இருந்து தூது சென்ற ஔவையார் தொண்டமானிடம் சொல்லக்கூடியது கூட பழிகரப்பு அங்கதத்தில் தான் வருது. எனவே அங்கதம் என்பது வெண்பாவுடைய ஒரு வகை. அது எல்லல் என்ற ஒரு பொருளை தருகிறது. செம்பொருள் அங்கதம், பழிகரப்பு அங்கதம் ரெண்டு வகைப்படும். எல்லலை வெளிப்படையாக சொன்னோம்னா அது செம்பொருள் அங்கதம்னு பேர். எல்லலை அது வசைப்பாடுதலை மறைச்சி சொன்னோம்னா அது பழிகரப்பு அங்கதம் என்று பேர் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நன்றி.